அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்னன்னா நாங்கள் 4 வருஷத்துக்கு முதல் சந்திச்சு நாங்கள் வடகு உற்பத்தி செய்து நிறைய பேர் பார்த்துருந்தேன்.
சந்திச்ச நாங்கள்.
இப்போ 4 வருடங்களுக்கு பிறகு 2025 இப்போ எடுக்கிறோம் வீடியோ.
எஸ்.
அண்ணா, உங்களை பற்றி சின்ன ஒரு அறிமுகம்.
பழமையாக முதல் பார்த்தவர்களுக்கு தெரியும். எனது பேர் நான் திருக்குமரன். எங்களிடம் வலிகாமம் மேற்கு தொல்புரம் பிரதேசத்தில் வடகம்பரை என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்றது. வட்டுக்கோட்டை தொகுதியில் இருக்கிறது. இந்த இடத்துல தான் எங்களோட உணவு உற்பத்தி நிலையம் அமைந்துள்ளது. நாங்கள் வந்து முதல் ஆரம்பத்தில் தட்டுவடை இது வடகம்தான் செய்து கொண்டிருந்த நாங்கள். அப்போ அந்த இந்த பழைய யூடியூப்பை 4 வருஷத்துக்கு முற்பட்ட டியூப்பை பார்த்துருந்தீங்க, யூடியூப்பை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வடக உற்பத்தி சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் எனது இப்போ வளர்ந்த எமது பிள்ளைகளில் நின்றவர்கள் வளர்ந்த சிறுவர்களாக அவர்கள் இருக்கும் பொழுது அதடுத்தது அந்த வீடியோ பார்க்க தெரியும். இப்போ அவர்கள் வளர்ந்துட்டார்கள். அப்போ அதே மாதிரி எங்களோட நிறுவனமும் அடுத்த கட்ட வளர்ச்சியாக இந்த தட்டு வடையை கையால் செய்யாமல் நாங்கள் இயந்திரம் மூலம் செய்வதற்கான ஒரு தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்து அந்த தொழில்நுட்பத்தின் ஊடாக நாங்கள் இந்த தட்டுவடையை இன்றைக்கு நாங்கள் இயந்திரம் மூலம் செய்து கொண்டிருக்கின்றோம். இது வந்து நாங்கள் செல்லமாக பருத்துறை வடை என்று எங்களோட ஏரியாவில் அழைப்பார்கள். ஏனென்றால் கூடுதலாக இது பருத்துறையில் தான் செய்யப்பட்டபடியால் கூட பருத்துறை வடை என்று சொல்வார்கள். ஆனால் தட்டை வடை தான் அது இந்த பெயராக இருக்கின்றது. செல்ல பேர் வந்து பருத்துறை வடை. அப்போ இதை நாங்கள் இயந்திரம் மூலம் செய்வதனால எங்களுக்கு குறைந்த செலவில் உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அடுத்த கூடுதலான பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. தூய்மைத்தன்மை கூடுதலாக இருக்கின்றது. மற்றது வேலைவாய்ப்பு தன்மையை பொறுத்தவரையில் இப்போ உங்களுக்கு yaalpanam த்தில் இருக்கின்ற பாரிய பிரச்சனை வேலையாட்களை எடுப்பது மிகப்பெரிய ஒரு பாரிய பிரச்சனையாக எல்லா தொழில் நிறுவனங்களுக்கும் எல்லா தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பினருக்கும் அது ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இப்போ நாங்கள் அந்த பிரச்சனையில இருந்து நாங்கள் மீண்டு அதுக்கு ஒரு தீர்வு காணணுன்றதுக்காக குறைந்த வேலையாட்களை வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த தட்டுவடையை இப்போ இயந்திரம் மூலம் செய்வதற்கு இயங்கியுள்ளோம். இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ilankai சிலோனில் வந்து இந்த தட்டுவடையை இயந்திரம் மூலம் அடிக்கிற இன்னும் ஒரு நிறுவனங்களும் இன்னும் பெரிய அளவில் அடிக்கிறது ஒன்றும் இப்படி வேற இல்லை. நாங்கள்தான் முதன் முதலாக சின்ன அளவில் இயந்திரம் மூலம் அடிக்கிறது துவங்கி இருக்கின்றோம். இனி எங்களை அடுத்த கட்ட வளர்ச்சியாக இந்த தட்டுவடையை நாங்கள் பாரிய இயந்திரங்கள் மூலம் அதை தட்டுவடையை உற்பத்தி செய்து நுகர்வோருக்கு வழங்குவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். இதற்கு நுகர்வோர் தான் எங்களுக்கு சப்போர்ட் தரணும். எங்களோட தட்டுவடையை எல்லோரும் கூடுதலாக வாங்கி அது இந்த சுவையை அனுபவித்து கொண்டு வந்தீங்கள் என்றால் நாங்கள் அதில் வார லாபத்தில் எந்த தட்டுவடையை இன்னும் பெரிய இயந்திரங்களை போட்டு இன்னும் கூடுதலான வேலையாட்களையும் போட்டு நாங்கள் இந்த தட்டு வடையை உற்பத்தி செய்து உங்களுக்கு நாக்குக்கு ருசியாக சாப்பிடுவதற்கு நாங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கின்றோம். இதுக்கு மற்ற தட்டு வடையில் இருக்கின்ற மாதிரி அயனமோல்ட்டோ தேவையில்லாத கலரிங்கோ அதுகள் இதுகளெல்லாம் நாங்கள் சேர்க்காத இயற்கையான முறையில் தான் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். அதோட உளுந்து தான் இதுக்குள்ள மெயினாக சேர்க்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு தெரியும் உளுந்தில் இருக்கிற சத்துத்தன்மைகளும் இன்றைக்கு எங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு உளுந்து எவ்வளவு தேவையான விஷயம்ன்றதும் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் உளுந்தை மெயினாக வச்சு நாங்கள் இந்த தட்டு வடையை இன்றைக்கு உற்பத்தி செய்து வழியால் மார்க்கெட்டுக்கு விட்டு கொண்டிருக்கின்றோம்.
வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்கிறீங்களோ?
வெளிநாட்டுக்கு ஃப்ளைட்டில் கப்பலில் போகிறதுக்கு இது டைம் கூடன்றபடியாக ஃப்ளைட்டில் போவாங்க.
டைம் கூடிடும்.
மற்ற அங்கேருந்து ஆர்டர் பண்ணுவாங்க, எங்களுக்கு உடனே ஃப்ளைட்டில் இவ்வளோ தொகையை அனுப்பி விடுவோம்னா நாங்கள் இங்கேருந்து ஃப்ளைட்டில் அவ்வளோ தொகையாக அனுப்பக்கூடியதாக இருக்கின்றது.
வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறீங்க.
ஏற்றுமதி செய்கிறோம்.
மற்றது இப்போ உங்களோட கம்பெனியை பற்றி சொல்லுங்க. பதிவு செய்யப்பட்டிருக்கிறீங்களோ அதில் பற்றி சொல்லுங்க.
அது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எங்கள் நிறுவனம் பதிவு செய்யப்பட்டிருக்குது.
கனகாலமா
வலிகாமம் மேற்கு பிரதேச சபையிலும் வலிகாமம் மேற்கு பிரதேச செயலகத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. VWFINRI 13/2009 எங்களோட பதிவிலக்கம். இந்த இலக்கத்தின்படி நாங்கள் சட்ட முறைமையின்படி இந்த நிறுவனத்தை பதிவு செய்திருக்கின்றோம். அதை விட நாங்கள் இப்போ அடுத்ததாக காட்டுவோம் பார்கோட் என்ற அந்த பார்கோட் என்ற அந்த அடுத்த வளர்ச்சிக்கு, அதாவது ஒரு நுகர்வோன் அந்த பார்கோட்டை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்க்க அந்த பார்கோட்டில் இருக்கிற விஷயங்களை கொண்டு இந்த பொருளில் பல தன்மைகளை அறியக்கூடியதமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த பார்கோட் இருக்குது. அந்த பார்கோட்டையும் நாங்கள் இப்பொழுது எங்களோட உற்பத்தியில் இணைச்சிருக்கின்றோம். அடுத்து ilankai யில் இப்போ இருக்கிற சட்டத்தின்படி கலர் கோடிங் கட்டாயம் முக்கியம். சீனி எவ்வளவு இருக்கணும், கொழுப்பு எவ்வளவு இருக்கணும், உப்பு எவ்வளவு இருக்கணும்னு சொல்லி அந்த கலர் கோடு எடுத்திருக்கணும். அதை நாங்கள் எங்களை கைதடி பனைவள அபிவிருத்தி சபையில் வேண்டிய லேப்பில் நாங்கள் அதுக்கான இதுகள் எல்லாத்தையும் எடுத்திருக்கிறோம். அனுமதிகளையும் அந்த அளவு பிரமாணங்களையும் எடுத்திருக்கிறோம். அதன்படி அதையும் நாங்கள் இந்த லேபிளில் போட்டிருக்கின்றோம். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் எங்களோட வரும் வீடியோவில் பார்த்துக்கொள்ளலாம்.
நீங்கள் பதிஞ்சு தானே செய்கிறீங்க?
ஓமம், அதாவது நாங்கள் முதல் இதில் அதாவது கைதடியில் இருக்கின்ற பனை ஆராய்ச்சி நிறுவனத்தில் எங்களுடைய உணவுப் பொருளை பரிசோதனைக்கு அனுப்பி அவர்கள் அதில் எவ்வளோ ஃபேட் இருக்குது, எவ்வளோ சுகர் இருக்குது, எவ்வளோ சால்ட் இருக்குன்னு சொல்லி அந்த அளவு பிரமாணம் ஒன்று செய்வார்கள். அந்த அளவு பிரமாணத்தின்படி அந்த அளவு பிரமாணத்துக்கு என்னென்ன கலர் போடணும்னு சொல்லி இருக்குது. அந்த கலரின்படி நாங்கள் அதில் கலர் கோடிங்கை போட்டுக்கொள்ளுவோம்.
ஆ
மற்றது பிரதேச சபை பிரதேச சபையில் எங்களோட இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. VWFINRI 13 2009 நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம் மற்ற சர்டிஃபிகேட். அடுத்தது வந்து பார்கோட் லைசன்ஸ், அதாவது எங்களுடைய கொம்பனியின் நேம், கொம்பனியின் ஓனர் நேம், கொம்பனியின் சார்ந்த விடயங்கள், அது அமைந்துள்ள இடங்கள் போன்ற அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கியதாக அந்த பார்கோட் இருக்கும். தெரியாதவர்கள் அந்த பார்கோட்டை ஸ்கேன் பண்ணி பார்க்க எங்களோட கொம்பனியின் விஷயங்கள் அந்த பார்கோட்டில் இருக்கும். அப்போ இவ்வளோ விஷயம் வந்து ஒரு தரமான ஒரு பொருளுக்கு தான் இவ்வளோ விஷயம் பெறக்கூடியதாக இருக்கும்.
ஆமாம்,
அந்த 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 விஷயம் எல்லாத்தையும் நாங்கள் கடைப்பிடிச்சு எங்களோட உற்பத்தி பொருளை இணைத்திருக்கின்றோம்.
அதனால என்ன இப்போ இந்த சோடாக்களில் சீனி அதிகம் இது இல்லையன்றது பார்த்து வேண்டலாமே, அது மாதிரி உங்களோட பொருளும்.
பார்த்து பண்ணலாமா? என்னென்னா எல்லாருக்கும் சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால்ன்ற பிரச்சனை இருக்கிற வழியால் அவர்கள் தங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அந்த உணவுப் பொருளை பார்த்து வாங்குறதுக்காக அரசாங்கம் அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது.
சரி என்ன சரி, நீங்கள் எல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து தட்டு வடை செய்கிறத பற்றி பார்த்துனாங்க. அதை பருத்துற வரையன்னு சொல்கிறவ இப்படி விளங்கப்படுத்தியெல்லாம் சொல்லியிருந்தவர். அதே மாதிரி எவ்வளவு இந்த விஷயம் வந்து சும்மா இல்லை, நிறைய சான்றிதழ்கள் பெற்று தான் செய்யணும். என்ன ஃபுட் கலர் எடுக்கணும், பார்கோட் எடுக்கணும், அதே மாதிரி பிசியில் பதிஞ்சிருக்கணும்.
ஆமாம்,
அப்படி தான் நான் செய்கிறார். அது மட்டும் இல்லை, நான் வந்து வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறார். அதில் தொடர் விளக்கம் இருக்கும். அதே மாதிரி நாங்களும் உங்களுக்கு தேவையண்டா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து தரலாம். இந்த கொரியர்காரங்களோட எல்லாம் கதைச்சிட்டேன்.
செய்யலாம். மற்ற இங்கேயும் உங்களுக்கு கூடுதலான தட்டுவடை தேவைப்படுபவர்கள் நீங்கள் ஃபோனில் ஆர்டர் பண்ணினா நாங்கள் உங்களுக்கும் நீங்கள் எந்த இடமோ உங்களுக்கு அந்த இடத்துக்கு நாங்கள் கூடுதலான தட்டுவடை என்ன நாங்கள் கொண்டு வந்து தாரதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
டெலிவரி. அதே மாதிரி நாங்களும் ஒரு மிளகாய் தூள் அரைச்சி கொடுக்குறதா யோசிச்சிருக்கிறோம். வெளிநாட்டுக்கு என்ன எங்கே இருந்தாலும் நம்பர் தொடர்பு கொள்கிற இலக்கம் இதில் போட்டிருப்பேன்.
வெகு விரைவில் ஆன்லைன் பிஸ்னஸை நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கின்றோம்.
ஆமாம்,
வெகு விரைவில் எங்களோட ஆன்லைன் பிஸ்னஸ் உங்களுக்கு வரும் மார்க்கெட்டிங்.
சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ணாக்கு தேவைன்னா கால் பண்ணி கதைச்சு உடனே எடுத்துக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.